வணக்கம். இன்று நாம் அமெரிக்க ரஷ்ய இணைவை ஐரோப்பாவால் சமாளிக்க முடியுமா என்பது பற்றி பார்ப்போமாக. டிரான்சாக்சனல் டிப்ளோமசி எனப்படும் நடவடிக்கைசார் அரசுறவியலை முன்னெடுக்கும் ட்ரம்பிடமிருந்து நாம் விழுமியங்களை, அதாவது நியாய நீதிகளை எதிர்பார்க்க முடியாது. சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா ஆகிய நாடுகள் ஒன்றிணைவது அமெரிக்காவிற்கும் மேற்கு நாடுகளுக்கும் ஆபத்தானது என ட்ரம்பும் அவரை சார்ந்தவர்களும் கருதுகின்றார்கள். இதனால் ரஷ்யாவையும் சீனாவையும் பிரித்து வைக்க வேண்டும் என்பதில் அவர்கள் முனைப்புடன் செயற்படுகின்றார்கள். சீனாவிடமிருந்து ரஷ்யாவை பிரித்தெடுப்பது தற்போது அமெரிக்காவுக்கு மிகவும் தேவையான ஒன்றாகும். அது மட்டுமல்ல, அது ஈரானை அடிபணிய வைக்கவும் வழிவகுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் அமெரிக்க குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்தலில் போட்டியிடும் போது டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவும் சீனாவும் ஒருபோதும் இணையக்கூடாது, அவர்களை நான் பிரிப்பேன், என்னால் அதையும் செய்ய முடியும், அவர்களை நான் இணை பிரிக்க வேண்டும் என்றார். ரஷ்யாவை அமெரிக்காவின் நட்பு நாடாக மாற்றுவது ட்ரம்பின் நாட்டுப்பற்றுக்காக மட்டுமல்ல, Ukraine இல் உள்ள கனிம வளங்களை, அதிலும் குறிப்பாக அருமண் மூலிகங்களை கொள்ளையடிப்பது அல்லது சுரண்டுவதுதான் ட்ரம்பினுடைய முக்கியமான நோக்கமாகும். அவருடைய வலதுகரமான எலான் மஸ்க் மூலமாக Ukraine இல் உள்ள கனிம வளங்களை பாவித்து பெருமளவு பல பில்லியன்களை லாபமாக ஈட்ட முடியும். அந்த கனிம வளங்களை பெறுவதற்கான முயற்சியில் சரியான விட்டுக் கொடுப்பை உக்ரேனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி செய்யாதபடியால் ட்ரம்புக்கும் அவருக்கும் இடையே ஒரு முரண்பாடு, கடுமையான முரண்பாடு உருவாகியுள்ளது. Ukraine உள்ள கனிம வளங்களில் பாதியையாவது பெற முடியும், அதற்கான உடன்பாட்டை உக்ரேனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியுடன் தான் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் அவரை வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் அழைத்திருந்தார். அவர்கள் செய்ய முயன்ற ஒப்பந்தத்துக்கு செலன்ஸ்கி சம்மதிக்காதபடியால் அங்கு ஒரு பெரிய ஒரு முரண்பாடு ஏற்பட்டது. செலன்ஸ்கி தனது நாட்டுக்கு, Ukraine உக்கு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு உத்தரவாதம் வேண்டும் என்பதில் விடாப்படியாக நின்றபடியால் அவர்களுக்கிடையிலான முரண்பாடு மேலும் வலிமை அடைந்தது, மேலும் மோசமானது. அதனால் ட்ரம்பும் அவருடைய சகாக்களும் சீற்றமடைந்தனர். அதனால் அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் முன் செலன்ஸ்கியை நிறுத்தி அதில் அமெரிக்காவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜே டி வான்ஸ் அவர்கள் செலன்ஸ்கியை உசுப்பேத்துகின்ற வகையில் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டு செலன்ஸ்கியை ஒரு சினமடையச் செய்து அதற்கான எதிர்வினையையும் செலன் செலன்ஸ்கி ஆற்றச் செய்ய வைத்துவிட்டு பின்னர் அவர் அமெரிக்காவை மரியாதை குறைவாக நடத்தினார், அமெரிக்காவுக்கு அவமரியாதை செய்தார் போன்ற குற்றச்சாட்டுக்களை அவர் மீது வைத்து அவரை மேலும் சினப்படுத்தினார்கள். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் Ukraine உள்ள கனிம வளங்களை முழுமையாக சுரண்டுவதற்கும் அதற்கு ஈடாக Ukraine உக்கான ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தை, அதாவது ரஷ்யாவுடன் முரண்படக்கூடிய வகையில் அமெரிக்காவை நிலைநிறுத்துவதற்கும் அமெரிக்காவினுடைய ஆட்சியாளர்கள் தயாரில்லாத நிலையில் இருந்தபடியால் தான். செலன்ஸ்கியோட முக்கியமான வேண்டுகோள் தமது நாட்டின் பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தை அமெரிக்காவிடம் வேண்டியது. அப்ப அதை உறுதி செய்தால் அமெரிக்காவை ரஷ்யாவுக்கு எதிராக நிலைநிறுத்த வேண்டி வரும் என்ற காரணத்தால் அதற்கு ட்ரம்ப் இணங்கவில்லை. இது அவர்களுடைய உள்ள முரண்பாட்டின் முக்கிய காரணமாகும்.
ட்ரம்பினதும் அவரை சூழ உள்ளவர்களதும் நோக்கம் முதலாவது ரஷ்யாவை அமெரிக்காவின் நட்பு நாடாக்குவது, இரண்டாவது Ukraine இன் வளங்களை சுரண்டுவது, மூன்றாவது சீனாவை அடக்குவது, நான்காவது இவற்றிற்கு ஒத்துவராத ஐரோப்பாவை ஓரங்கட்டுவது. ட்ரம்ப் Nato என்னும் காற்பந்தாட்ட குழுவின் சேம் சைட் கோல் அடிப்பவராக மாறியமையும் Nato வில் இருக்கும் ஐரோப்பிய நாடுகளை கடும் விசனத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. Nato வில் இருக்கும் ஐரோப்பிய நாடுகள் தங்களது பாதுகாப்பையிட்டும் தங்களது எரிபொருள் சுதந்திரத்தையிட்டும் அதிக கரிசனை கொண்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரியில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபையிலும் பாதுகாப்பு சபையிலும் அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு எதிராகவும் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் வாக்களித்தது. ரஷ்யா தொடர்பான அமெரிக்காவின் நிலைப்பாட்டை ட்ரம்ப் தலைகீழாக மாற்றியமையால் Nato வில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து தமக்கு என ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதற்கென ஐரோப்பிய பாதுகாப்பு நிதியம் அல்லது ஐரோப்பிய பாதுகாப்பு வங்கி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் கருத்துக்களை முன்வைத்துள்ளன.
ஐரோப்பாவிற்கு அமெரிக்காவின் உதவி இல்லாமலேயே தன்னை பாதுகாக்கும் திறன் உள்ளது. ஆனால் அதற்கு அவர்கள் தங்களுடைய படைத்துறைக்கு மேலதிகமாக செலவிட வேண்டி வரும், படைக்கலங்களை மேம்படுத்த வேண்டி வரும், ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளுடைய படையினருக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை மேல் மேம்படுத்த வேண்டி வரும், துரிதமாக படை நகர்வுகளை செய்யக்கூடிய பல தளபாடங்களை, போர்க்கருவிகளை, போக்குவரத்து சாதனங்களை ஐரோப்பிய நாடுகள் மேம்படுத்த வேண்டும். அப்படி மேம்படுத்தும் போதுதான் ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பாவால் தனித்து நின்று பிடிக்க முடியும்.
புரூஜல் மற்றும் Kiel Institute for World Economy ஆகிய நிறுவனங்களுடைய ஆய்வின்படி ஐரோப்பா வருடத்துக்கு சுமார் இருநூற்றி ஐம்பது பில்லியன் யூரோக்களை பாதுகாப்புக்காக செலவிட முடியும். அவர்களுடைய பொருளாதாரம் அதற்கு இடம் கொடுக்கும் என்கின்றார்கள். இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் ஒன்று தசம் விழுக்காடாகும். ஆக தற்போது உள்ள ஐரோப்பிய ஒன்றியத்துடைய பாதுகாப்பு ஒதுக்கீடு கிட்டத்தட்ட ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடையிலே இருக்கின்றது. எல்லா நாடுகளும் ஒன்று தசம் அஞ்சு விழுக்காடு, அதாவது மொத்த தேசிய உற்பத்தியின் ஒன்று தசம் அஞ்சு விழுக்காடு அல்லது அதற்கு அதிகமாக செலவழிக்கின்ற போது அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை அமெரிக்காவின் துணையின்றியே நிலைநிறுத்த முடியும். போலந்து போன்ற நாடுகள் நாலு விழுக்காட்டுக்கும் அதிகமாக தங்களுடைய படைத்துறை செலவை செய்கின்றன. பிரித்தானியா ரெண்டு தசம் ரெண்டு தசம் மூன்று விழுக்காடு செய்கின்றது. இப்போ இப்படிப்பட்ட நிலையில் நிதியை பொறுத்தவரையில், நிதி ஒதுக்கீட்டை பொறுத்தவரையில் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக தனித்து நிற்பது ஒரு ஒரு கடினமான காரியம் அல்ல. இந்த Kiel Institute for World Economy வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே நெருக்கமான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. அவர்கள் படைத்துறை கொள்முதல், படைத்துறை படைத்துறை உற்பத்தி போன்றவற்றில் அவர்கள் அதிக அளவு ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்பதையும் அந்த நிறுவனம் சொல்கின்றது. படைத்துறை திறன்களின் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற போது Nato வில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் ஆயிரக்கணக்கான நவீன போர்த்தாங்கிகள், மேம்பட்ட போர் விமானங்கள் மற்றும் துல்லியமாக தாக்கக்கூடிய வழிகாட்டுதல் படைக்கலங்களை கொண்டுள்ளனர். அவர்களிடம் ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான செயற்பாட்டில் உள்ள படையினர் உள்ளனர். இது ரஷ்யாவின் நிலையான படை பலத்தை விட அதிகமாகும். எனினும் வானில் வைத்து விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புதல், பெரிய அளவிலான துருப்புக்கள் மற்றும் உபகரணங்களை கொண்டு செல்லுதல், விண்வெளி அடிப்படையிலான புலனாய்வு மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு போன்ற முக்கிய திறன்களை பொறுத்தவரை ஐரோப்பிய நாடுகள் பெரும்பாலும் அமெரிக்காவையே நம்பியுள்ளன. அணுத்திறன் என்பது இன்னொரு கணிப்பீடாகும். பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் அணுத்திறன்களை கொண்டிருந்தாலும் அவை அமெரிக்காவினுடைய அணுப்படைக்கலன்களால் வழங்கப்படும் விரிவான உலகளாவிய பாதுகாப்பை கொண்டிருக்கவில்லை. நீண்டகால அடிப்படையிலான பெரிய அளவிலான செயற்பாடுகளை நடத்துவதற்கு தேவையான தளபாடங்கள் மற்றும் புலனாய்வு தொழில்நுட்ப ஆதரவுகள் அமெரிக்காவால் ஐரோப்பிய நாடுகளுக்கு நீண்ட காலமாக வழங்கப்பட்டு வருகின்றன.
அமெரிக்காவின் உதவி இல்லாமல் ஐரோப்பா தன்னை பாதுகாக்கும் திறன் கொண்டிருந்தாலும் அதற்கு பாதுகாப்பு செலவீனங்களை ஐரோப்பா கணிசமாக அதிகரிக்க வேண்டும். தங்களுடைய படைத்துறையின் ஒருங்கிணைப்பை மேம்படுத்த வேண்டும் மற்றும் பகிரப்படும் புலனாய்வு தளவாடங்கள் போன்றவற்றையும் மேம்படுத்த வேண்டும். டிரம்பின் ஆதரவாளர்கள் டிரம்ப் Nato வை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்கின்றனர். அவர் Ukraine இன் சுதந்திரத்திலும் பார்க்க ரஷ்ய சீன ஒற்றுமையையிட்டு அதிக கவனம் செலுத்துகின்றார் என்கின்றனர். ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையே வளர்ந்து வரும் உறவு ஐரோப்பாவிற்கும் கணிசமான சவால்களையும் இடர்களையும் ஏற்படுத்துகின்றது. சீனா உலகின் தொழிற்சாலையாக இருக்கின்றது. ரஷ்யா புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் திறன் பெற்றது. அதிலும் முக்கியமாக படைத்துறை தொழில்நுட்பங்களை, கருவிகளை உருவாக்குகின்ற திறன் பெற்றுள்ளது. இதனால் சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து படைக்கல உற்பத்தியிலோ தொழில்நுட்ப உற்பத்தியிலோ செயற்பட்டால் அவை இரண்டும் முழு உலகிற்கும் சவால் விடக்கூடிய படைக்கலங்களை உற்பத்தி செய்யலாம். சீனா செயற்கை நுண்ணறிவில் செய்யும் முன்னேற்றம் அமெரிக்காவையே கலங்க வைத்துள்ளது. சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து செயற்கை நுண்ணறிவு துறையில் செயற்பட்டால் அது அமெரிக்காவை பின்தள்ளும். அவர்கள் இணையவழி தாக்குதலில் ஒன்றுபட்டால் அமெரிக்காவிற்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தலாம். சீனாவும் ரஷ்யாவும் கூட்டு போர் பயிற்சிகளை நடாத்தி இராணுவ தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்கின்றன. இந்த ஒத்துழைப்பு அவர்களது ஒருங்கிணைந்த படைத்திறனை மேம்படுத்துகின்றது. உதாரணமாக இணையவழி போர், மற்றது தவறான பரப்புரைகள், அதாவது ஃபேக் நியூஸ்களை பரப்புவது, மற்றது மக்களாட்சி நடக்கின்ற நாடுகளில் மக்களா மக்களாட்சியை இல்லாமல் செய்வது அல்லது மக்களாட்சி இல்லாத ஆட்சியாளர்களுக்கு ஆதரவு வழங்குவது போன்றவற்றில் அவர்களது ஒருங்கிணைந்த முயற்சிகள், அதாவது சீனாவும் ரஷ்யாவும் செய்கின்ற ஒருங்கிணைந்த முயற்சிகள் இந்த மேற்கு நாடுகளுக்கு ஒரு பாதகமான நிலையை ஏற்படுத்தும். ரஷ்யாவின் எரிபொருள் ஏற்றுமதிகளை நம்பியிருக்கும் ஐரோப்பா புவியியல் அரசியல் அழுத்தங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளது. ரஷ்யா மற்றும் சீனாவின் ஒருங்கிணைந்த செயற்பாடுகளால் எரிபொருள் விநியோகத்தில் ஏற்படும் எந்த ஒரு இடையூறும் ஐரோப்பாவிற்கு கடுமையான பொருளாதார மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். அமெரிக்க ரஷ்ய இணைவிலும் பார்க்க சீன ரஷ்ய இணைவு ஐரோப்பாவிற்கு அதிக அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியது. போலந்தின் நிதியமைச்சர் பிரித்தானியா இல்லாமல் ஐரோப்பாவின் பாதுகாப்பை பற்றி கற்பனை செய்வது கடினம் என்றார்.
பிரித்தானியாவின் பாதுகாப்பு செலவு தற்போது அதன் மொத்த தேசிய உற்பத்தியின் இரண்டு தசம் மூன்று விழுக்காடாக உள்ளது. அதை இரண்டு தசம் ஐந்து விழுக்காடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உயர்த்துவோம் என பிரித்தானியா அறிவித்துள்ளது. இதற்கு பிரித்தானியாவிற்கு மேலதிகமாக ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படலாம். Ukraine அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி ஐரோப்பாவிற்கு என ஒரு புதிய படைத்துறை கட்டமைப்பை உருவாக்க வேண்டுமென்றார். ஜெர்மனியின் புதிய சான்சலர் ஃப்ரெட்ரிச் மீட்ஸ் ஜெர்மனி தனது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் அடிப்படை மாற்றங்களை செய்யும் என்றதுடன் பல பத்து ஆண்டுகளாக அமெரிக்கா மீது ஜெர்மனி தங்கியிருப்பதை முடிவிற்கு கொண்டு வருவோம் எனவும் சூளுரைத்தார். அமெரிக்காவுக்கு சவாலாக சோவியத் ஒன்றியம் இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ரிச்சர்ட் நிக்சன் சீனாவை சோவியத் ஒன்றியத்திலிருந்து பிரித்து உலக படைத்துறை சமநிலையை அமெரிக்காவுக்கு சாதகமாக்கினார். இப்போது ட்ரம்ப் ரஷ்யாவை சீனாவிடமிருந்து பிரிக்க முயல்கின்றார். ஆனால் அதற்காக அவர் Nato வில் உள்ள ஐரோப்பிய நாடுகளை கைவிடுவாரா என்ற ஐயம் எழுந்துள்ளது. அமெரிக்கா ஐரோப்பாவை கைவிடுமா என்ற கேள்விக்கான விடையை போலந்தில் நடப்பவற்றிலிருந்து அறிந்து கொள்ளலாம். போலந்தின் விருப்பத்தின் பேரில் அமெரிக்க படைகள் போலந்தில் நிலை கொண்டுள்ளன. அதற்காக போலாந்து பெருமளவு படைக்கலன்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்குகின்றது. அதாவது the country Poland buying lots of military equipment for multi-billion dollars from America to please them. போலாந்திலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேறினால் போலாந்து ஐரோப்பாவை கைவிட்டு விட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அது ஒரு லிட்மஸ் டெஸ்ட் போல இருக்கின்றது போலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு. ட்ரம்ப் வலிமை குறைந்தவர்களை அவர்கள் தனது நண்பர்கள் என்றாலும் அவர்களை கால்வாறு கைவிட தயங்காத ஒருவர். அதேவேளை வலிமை மிக்கவர்கள் உள்ளவர், வலிமை மிக்க நாடுகள் ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு எதிரி நாடு என்றாலும் அவற்றை மதித்து அவர்களுடன் நட்பை பாராட்ட வேண்டும் என்ற கொள்கை உடையவர். அதை அடிப்படையாக வைத்துத்தான் ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய வலிமையை அதிகரிப்பதன் மூலமாகத்தான் ட்ரம்பினுடன் ஒரு நட்பு நட்பை, அது அமெரிக்காவுடன் ஒரு நட்பை ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கும் வரை ஏற்படுத்த முடியும். ட்ரம்பின் ஆட்சிக்கு பிறகு நிலைமைகள் மாறலாம் என்றுதான் ஐரோப்பிய நாடுகள் காத்திருக்கின்றன. நான்கு ஆண்டுகள் என்பது உலக வரலாற்றில் ஒரு நீண்ட காலம் அல்ல. நன்றி, வணக்கம்.